இது மனிதர்களின் யுத்தம் அல்ல. இது தர்மத்திற்காக நிகழும் தேவ யுத்தம்.
இது ஒரு காவியம். வேதங்களின் நீண்ட கதை Mahabharatam.
பாண்டவர்கள் நீதியின் நெறியில் நிலை கொண்டு அயோக்கியதைக்கெதிராக போராடிய வீரர்கள். தர்மர், பீமன்.
No one can get a share of this empire. This is my birthright.
Lord Krishna, the complete incarnation of Vishnu. Without him, there is no Mahabharata.
விஷ்ணுவின் அவதாரமாக பூமியில் அவதரித்தவர் ஸ்ரீகிருஷ்ணர். தர்மத்தின் மேல் நிலை கொள்ள, பாண்டவர்களுக்கு துணையாக, பகைவருக்கு பயமாக. கர்ணா தாப தாராள மனப்பான்மை மற்றும் நீதியின் உருவகம். தன்னை கொல்ல வந்த எதிரிகளுக்கும் தானம் செய்த கர்ணன்.
என் இந்த குரு வம்சத்திற்காகவே.
பீஷ்மர், குரு வம்சத்தின் பெரியவர்.
அர்ஜுனன் தனது தெய்வீக வில்லிலிருந்து அம்பை ஏவுகிறான். அது குறிதவறாமல் மீனின் கண்ணை தாக்கியது. My life's continuity is hidden in this arena. With whom will my marriage be united?
Arjuna.
Gambling, a crucial turning point in the Mahabharata.
Why is Dharma failing here, Krishna? Draupadi!
Duryodhanan தனது மாமா சகுனியின் சூழ்ச்சியுடன் பாண்டவர்களை வெறும் ஒரு சூதாட்டத்தில் வீழ்த்தினான்.
Your honor is in my hands.
That defeat made the Pandavas go to the forest for 12 years and 1 year in incognito.
அவர்களது பயணம் ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் அது அவர்களை பிரிப்பதற்கு பதிலாக ஒன்றிணைத்தது.
This is our land.
This is our sacred punishment. But it cannot make us deviate from righteous will be.
I have come to speak of dharma, of justice, and of peace, hoping to avert needless suffering.
Peace! I desire only war.
Why do you grieve for those who are not worthy of grief, yet speak words of wisdom? The
Kurukshetra போர் தர்மம் மற்றும் அதர்மத்துக்கிடையிலான தீர்க்கமான யுத்தம். இது ஒரு சாதாரண போர் அல்ல.
I was born the son of the sun. தர்மம் வெற்றி பெறும். இது என் சபதத்தின் நிறைவு.
After the Pandavas' victory in the war, Gandhari curses Krishna with her eyes.